வணக்கம். வாக்காளர் அடையாள அட்டை பதிவது எப்படி சம்பந்தமான ஒரு காணொலி தான் இருந்தது. 5 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை பதிய முடியும். யாருக்கெல்லாம் பதிய வைக்க முடியும் பார்த்தீங்கன்னா 18 வயது நிரம்பியவர்கள், இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண முடியும். அதற்கு தேவையான ஒரு 3 வகையான டாக்குமெண்ட் இருந்தால் போதுமானது. நம்பர் 1, உங்களுடைய ஆதார் கார்டு அப்டேட்டில் இருக்கணும், அது நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. நம்பர் 3வது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதாருடன் இணைத்த செல்ஃபோன் வந்து உங்கள் கையில் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்துட்டு செல்ஃபோனை வச்சு எல்லாம் நடக்கும் போது, ஏன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வந்து எந்த நம்பர் இருந்தாலும் போதும் உங்களை ஓட்டர் ஐடி பதிய முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ ஒரு ரெஸ்ட்ரிக்ட் அதிகம் பண்ணிட்டாங்க. அதில் குறிப்பாக உங்களுடைய ஆதாரில் ஃபோன் நம்பர் இணைஞ்சிருந்தால் அதில் ஓடிபி மூலம் தான் உங்களுக்கு பதிவு வைக்க முடியும். எப்படி ஈஸியாக பதிகிறது அப்படி நீங்களே பதிய முடியும். அதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒரு லேப்டாப்போ இருந்தாலே போதுமானது, டெஸ்க்டாப்போ இருந்தாலே போதுமானது. நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா NVSP national voter service portal அதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் பதிய முடியும். குறிப்பாக NVSPன்னு போட்டு நீங்கள் குரோமில் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ரைட் சைடில் வந்துட்டு கேப்சா போட்டு ஃபோன் நம்பர் போடுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஆதாருடன் இணைத்த செல்ஃபோன் நம்பர் போடுங்க. ப்ளஸ் கேப்சா போட்டு நீங்கள் வந்து ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேட்கும். உங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் ராஜ்குமார் ஆறுன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் நேமில் ராஜ்குமார் போட்டுக்கோங்க, ஆறு செகண்ட் நேம் போட்டுக்கோங்க. அப்படி போட்டால் தான் இப்போ நடக்கும். முன்னாடி எல்லாம் நீங்கள் எந்த நேம் போட்டாலும் ஓப்பன் ஆக முடியுது. ஆனால் இப்போ இப்படி குறைச்சிட்டாங்க. உங்களுக்கு ஆதாரில் அஸ்பர் ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அது அப்படியே இனிஷியல் மாத்திர மாற்றாமல் உங்களுடைய ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராஜ்குமார் ஆறுன்னு சொன்னீங்க, ராஜ்குமார் அவங்க அப்பா எப்படி ராஜாமணி இருக்கலாம். நீங்கள் ராஜ்குமார் கீழே ராஜாமணி போட்டால் வராது. எப்படி வரணும்னா உங்களோட ஆதார் கார்டில் ராஜ்குமார் ஆர்னா ஃபர்ஸ்ட் நேமில் ராஜ்குமார் போகணும், செகண்ட் நேமில் ஆர் போட்டால் தான் வரும். சரி, சில இதில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ராஜ்குமார் ராஜாமணினா எப்படி பண்ணால் ஃபர்ஸ்ட் நேமில் வந்து ராஜ்குமார், செகண்ட் நேமில் ராஜாமணி போட்டால் தான் ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆன பிறகு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷனல் போர்ட்டலில் ஓப்பன் ஆன பிறகு இடதுபுறத்தில் வந்துட்டு ஃபார்ம் 8, அதை ஃபார்ம் 8 சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுறது இருக்கும். ப்ளஸ் ஃபார்ம் 6ன்னு ஒன்று இருக்கும். அதில் முதல்ல ஃபார்ம் 6 இருக்கும். அந்த ஃபார்ம் 6ல் போயிட்டு உங்கள் நீங்கள் கிளிக் பண்ண பிறகு அது பெரிய காலம் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம், அது கான்ஸ்டிடுவன்சி, உங்களுடைய தொகுதி கேட்கும். நீங்கள் மதுரையாக இருந்தாலும் சென்னையாக இருக்கட்டும் காஞ்சிபுரம் எதுவாக இருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய மாவட்டம் கீழே தொகுதி போட்ட பிறகு நெக்ஸ்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு நீங்கள் எப்படி ஆதார் கார்டு இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ஆர்னா ராஜ்குமார் ஆர், ராஜ்குமார் ஆர் அப்படி போட்ட பிறகு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். அது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்க மாதிரி ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அதில் கிளிக் பண்ணி அது கிராப் ஆகும். அது கிராப் பண்ண நெக்ஸ்ட் அமுக்குங்க. பார்த்த பிறகு உங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா அது ஆணா பெண்ணா குறிக்குமோ. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதார் கார்டில் ஹஸ்பர் ஆதார் கார்டு இருக்கும். அந்த ஆதார் கார்டில் என்ன உங்களுக்கு நம்பர் போட்டிருக்கோ அந்த நம்பர் போட்ட பிறகு கீழே நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். அந்த டேட் ஆஃப் பர்த்ல பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதாரில் என்ன டேட் ஆஃப் பர்த்தோ அதை போட்டுக்கோங்க. அதில் ப்ரூஃப் கேட்கும். அதுக்கு நீங்கள் ஆதார் கொடுத்தா போதும். முழுக்க முழுக்க மொத்தம் வந்து 4 விதமான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாத்துலேயும் உங்களுடைய ஆதாரே கொடுத்தா போதுமானது, அது கொடுத்துடணும். அதுக்கடுத்து அட்ரஸ் மாற்றுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் குரோமில் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இதில் பண்ண முடியாது.
இதில் எப்படி போட்டிருக்கோ அந்த மாதிரி தமிழில் வரணுமா, அதில் வந்து சப்காலத்தில் ஓப்பன் ஆகி டைப்பிங் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய பேரை வந்துட்டு டைப் பண்ணணும். நீங்கள் டைப்பிங்கில் தமிழில் பண்ணாக்க தான் வரும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய ஸ்ட்ரீட் போட்டிங்கன்னா ஸ்ட்ரீட்லேயே வரும், தெருன்னு வராது. அதுக்கடுத்து உங்கள் வில்லேஜ்னா வில்லேஜும் வரும், கிராமமும் வராது. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சப் பாக்ஸில் ஓப்பன் ஆகிற டைப்பிங்கில் போய் டைப் பண்ணால் தான் முடியும். அது முடிச்சா நெக்ஸ்ட்டு அதுக்கடுத்து என்ன கேட்குன்னா, நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டு இந்த வீட்டில் வந்து குடியிருக்கீங்க, நீங்கள் இருக்கிற வீட்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும். நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு 8 வருஷமா ஒரு 10 வருஷம் முன்னாடி இருந்தால் 10 வருஷம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குறைந்தபட்சம் மென்ஷன் பண்ண பிறகு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டு, டைம், அடுத்து வந்துட்டு எந்த மாவட்டம் பதிவு கேட்ட பண்ண முடிச்ச பிறகு அடுத்து ஒரு ஃபைனலாக ஒரு கேப்சா ஓப்பன் ஆகும். அந்த கேப்சால ஃபர்ஸ்ட்டு ஒரு அடி கேப்சா போட்டால் எனக்கு வராது. நெக்ஸ்ட் ஒரு அடி கேப்சா போடுங்க, அப்போ தான் ஓடிபி வரும். ஓடிபி வந்து ஓடிபி சப்மிட் பண்ணி முடிச்ச பிறகு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிருச்சு, புது ரேஷன் கார்டு, புது ஓட்டர் ஐடி நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது கிராஸ் வெரிஃபிகேஷன் நடக்குது. முடிச்ச பிறகு உங்களுடைய ஆதார் கார்டுக்கு மெர்ஜ் பண்ணுற ஃபோன் நம்பருக்கு ஒரு காலம் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் ஆதார் நம்பர் அதை மென்ஷன் பண்ண உடனே உங்களுக்கு கேப்சா கொடுத்தோடனே ஓடிபி போகும். அந்த ஓடிபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டில் வந்துட்டு எந்த ஃபோன் நம்பர் இருக்கோ அதுக்கு அப்படியே ஓடிபி போகும். அந்த ஓடிபி போட்ட பிறகு முடியுமா? முடியாது. ஏன்னா இதில் நீங்கள் என்ன தவறு பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி சொன்ன மாதிரி ராஜ்குமார் 6னா ராஜ்குமார் ராஜாமணி போட்டால் வராது. ராஜ்குமார் 6ன்னு ஆதாரில் இருந்துச்சுன்னா அதை அப்படியே போடணும், அப்போ தான் முடியும். இல்லைன்னா உங்களுடைய மிஸ்மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு காலம் வந்து நீங்கள் திரும்பி முதல்ல போக வேண்டியது வரும். அதனால உங்களுடைய ஆதார் கார்டில் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் எப்படி இருக்கோ அப்படியே போடுங்க. ஒரு இப்போ மிஸ்டேக் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா ராஜ்குமார் புள்ளி வச்சிருப்பாங்க, டாட் வச்சிருப்பாங்க, ப்ளஸ் ஆர் போட்டிருப்பாங்க, அப்படின்னா வராது உங்களுக்கு. அப்போ டாட்டை வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஆதார் சென்டரை போயிட்டு கிளியர் பண்ணால் தான் முடியும். இல்லாட்டி அந்த டாட்டை வந்து அதில் வந்துட்டு காலம் எடுத்துக்காது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த சப் பாக்ஸ் ஓப்பன் ஆகாது உங்களுக்கு. அதனால புள்ளி வச்சீங்கன்னா பிரச்சனை ஆகும். அதனால உங்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா இன்சியலோட இருக்கலாம், இல்லை அப்பா பேரு எக்ஸ்பென்சஸோட இருக்கலாம். ராஜ்குமார் ராஜாமணி இருக்கலாம், ஓகே. ராஜ்குமார் 6ன்னு இருக்கலாம். ராஜ்குமார் டாட் 6 தான் பிரச்சனை ஆகும். அதனால அதை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதை முடிச்சிட்டிங்கன்னா தான் உங்களை அப்ளை பண்ண முடியும். ஏன்னா முன்னாடி பிரச்சனையே கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண முடிஞ்சுச்சு. அது இப்போ குறிப்பாக சொன்னால் ஆதார் நம்பர் இல்லாட்டி உங்களுக்கு ஓப்பன் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ அதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. Aadhaar must, first name last name ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அது முதல்ல முக்கியம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு இணைச்ச ஃபோன் நம்பர் கையில் இருக்கணும். முடித்த பிறகு உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் வரும். அந்த ட்ராக்கிங் நம்பர் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வெரிஃபிகேஷன் வந்துட்டு பிஎல்ஓ சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவிலேருந்து அந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அந்த வீட்டில் இருந்தால் தான் உங்களை வந்து வெரிஃபை பண்ணிட்டு இந்த வீட்டில் இருக்கா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்க முடியும். அதர்வைஸ் அந்த வீட்டில் இல்லைன்னா உங்களால் டேரக்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது, வீட்டில் ஆள் இல்லைன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் எப்போ அப்ளை பண்ணாலும் வீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை யாராக இருந்தால் சொல்லி வச்சிருங்க. அப்போ தான் வந்துட்டு வீட்டில் வெரிஃபிகேஷன் வர்றப்ப உங்களுக்கு சக்ஸஸ் ஆனால் அங்கேருந்து 20 to 25 டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் ட்ராக்கிங் நம்பர் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அது மூலம் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுடைய voter ID, at present voter ஐடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். எது இருக்கு?
ஆதாரோட இணைச்ச ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். ஓடிபி போட்டீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி ரெடி ஆயிரும். நீங்கள் பிரிண்ட் போட்டு கையில் வச்சுக்கலாம். இன்னொன்று முடிஞ்சிருமா? இன்னொன்று என்னன்னா, இதை நீங்கள் ஓட்டர் ஐடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஆன்லைன்லேயே வருது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு கொரியர் வேறு வரும். எப்போ வரும்? நீங்கள் உங்களுக்கு 20 to 25 நாள் வந்து ஆன்லைனில் வந்துடும். அதுக்கு ஒரு வாரம் 10 நாளே பார்த்தீங்கன்னா உங்கள் கொரியர் வந்துடும். அது ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆகவே 5 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எளிமையான முறையில் வந்துட்டு நீங்கள் பதிவு செய்ய முடியும். அதனால் அனைவரும் பார்த்தீங்கன்னா 18 வயது நிரம்பியவர்களும் பதிவு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 20 25 முன்னாடி ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருப்பீங்க, பழசாயிருக்கும், கரெக்ஷனும் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கும், அவங்க ஓட்டர் ஐடி இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை வச்சு பண்ணிக்கலாம். அதனால தேவையான மூணே மூணு பொருள் தான். ஒன்று ஆதார் கார்டு, ரெண்டு ஆதாரோட இணைச்ச ஃபோன் நம்பர், மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் 5 நிமிடத்தில் உங்களுடைய ஓட்டர் ஐடியை நீங்களே வந்து பதிவு செய்யலாம். ஆகவே அனைவரும் பதிவு செய்து இந்திய குடிமகனாகிய நம்முடைய கடமை நிறைவேற்றுவோம். நன்றி, வணக்கம்.